தவெக தலைவர் விஜய் அக்டோபர் 27ஆம் தேதி மாநாட்டிற்கு முன் இருந்த விஜய் வேற, அக்டோபர் 27 மாநாட்டிற்கு பின் உருவான விஜய் வேற. கிட்டத்தட்ட தமிழக அரசியலில் ஒரு அதிரடியை ஏற்படுத்தியிருக்கிறது தவெக. அதில் மாற்று கருத்தே இல்லை. நான் மட்டும் சொல்ல, சில மூத்த அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சமயத்தில் லேட்டஸ்ட்டாக வந்த தகவல் என்னென்னா, தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த தலைவர், தவெகவுடைய தலைவர் சிவா என்பவர் வந்து தருமபுரியில் உள்ள 5 தொகுதியில், இந்த மாவட்டத்தில் உள்ள 5 தொகுதியில் ஏதோ ஒரு தொகுதியில் விஜய் வந்து வேட்பாளராக நிற்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் பரபரப்பாக ட்ரெண்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்கு. இது அஃபிஷியலான தகவல் கிடையாது, அவர் சொல்லியிருக்கார் வந்து. இன்னொரு பக்கம் வந்து நாகப்பட்டினத்தில் அவர் நிற்கப் போகிறார், நாகப்பட்டினத்தில் உள்ள மீனவர்களுக்கு தான் அவர் முதல் முதலாக குரல் கொடுத்தவர் அப்படின்னு அது ஒரு பக்கம், அது இப்போ இல்லை. இப்போ குறிப்பாக தருமபுரி ஏன் இவங்க சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் பரபரப்பானதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, அவர் அந்த மாநாடு நடத்தின இடம் வந்து விழுப்புரம் விக்கிரவாண்டி வி சாலை, விழுப்புரம் திண்டிவனம் அந்த வட மாவட்டங்கள், வேலூர், திருவண்ணாமலை இந்த பகுதியில் முழுக்க வந்து வன்னியர் பெல்ட். தருமபுரி சொல்லவே தேவையில்ல, அது ஏறக்குறைய வன்னியர்களுடைய ஒரு பெரும் கோட்டையாக கூட அதை சொல்லலாம் வந்து. நான் கடந்த தேர்தலில் கூட மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய மனைவி சௌமியான்னு இருந்தாங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒரு பெரிய வாக்கு வங்கி இங்கே இருக்குது. இங்கே வட மாவட்டங்கள், அங்கே இது தருமபுரி ஏன் அவர் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயம் இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்போ தருமபுரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, விக்கிரவாண்டி இப்படியே இந்த பக்கம் வட மாவட்ட பெல்ட்டு. இன்னொரு பக்கம் என்னன்னா, மருத்துவர் ராமதாஸ் போட்ட ஒரு ட்வீட், பழையன கழிதலும் புகுவன புகுதலும் அப்படின்னு. அப்படின்னா என்ன, பிஜேபி கூட்டணியில் இருக்கிற பாமக வெளியே வரப்போகிறது, அவங்க வந்து விஜய் கூட ஒரு கூட்டணி வைக்க போறாங்க, அதற்கான ஒரு ரகசிய பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த வட மாவட்டங்களில் பாமகவும் தவெகவும் இணைந்தால் ஒரு கணிசமான ஓட்டை வாங்க முடியும். பாமகவுக்கு ஆல்ரெடி ஒரு ஓட்டு வங்கி இருக்கு, தவெகவிற்கு இளைஞர்களுடைய ஓட்டு இருக்கு, ரெண்டும் சேர்ந்தா எப்படி இருக்கும், இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதனுடைய பின்னணியில் இப்போ பாமகவும் தவெகவும் சேர்றாங்கன்னா இதனுடைய பின்னணியில் யார் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஜான் ஆரோக்கியதாஸ் அவர் தான் இப்போ விஜயோடைய தேர்தல் வியூகம் அமைக்கக்கூடியவராகவும் அவர் தான் ஆலோசகராகவும் இருந்திருக்கிறார். எப்படி பிரசாந்த் கிஷோரோ அப்படி ஜான் ஆரோக்கியதாஸ் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் மகாராஷ்டிராவில் சரத்பவார் காங்கிரஸ் வெல்வதற்கு மிக முக்கியமான ஒரு நபராக இருந்தவர். சரி, பாமகவுக்கு இவருக்கு ஏன் இவர் வந்து இடையில லிங்க் பண்றாரு அப்படின்னா, இவங்க மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு ஒரு கடந்த தேர்தலில் ஒரு பெரிய ஒரு பிரச்சார இதுவே கொண்டு வந்தவர் தான், அந்த ஐடியாவை கொடுத்தவர் தான் ஜான் ஆரோக்கியதாஸ். ஏன்னா அன்புமணியை தொடர்ந்து பாமக, அப்புறமா மருத்துவர் ராமதாஸ் இவங்களை வந்து தொடர்ந்து ஜாதி கட்சி ஜாதி கட்சி அப்படின்னு தொடர்ந்து அந்த பிம்பம் இருக்கும் பொழுது அந்த பிம்பத்தை கிட்டத்தட்ட 75% உடைச்சதில் பெரும் பங்கு வந்து ஜானுக்கு உண்டு. ஏன்னா மாற்றம் முன்னேற்றம் மாற்றம் முன்னேற்றம் சொல்லி சொல்லி ஒரு முதல்வர் வேட்பாளராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸை கொண்டு வந்து சேர்த்தவர் அவர் தான்.
அதனால தான் வந்து இந்த விஜயோடைய இந்த கட்சிக்கும் பாமகவுக்குமான ஒரு கூட்டணி பாலமாக, ஒரு உறவு பாலமாக ஜான் தான் இருக்காருன்ற ஒரு டாக் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பரபரப்பாக இன்னைக்கு காலையிலேருந்து பேசுறது என்னன்னா, ஐயா விஜயோடைய கட்சி அதுவும் தவெக டிவிகே கண்டிப்பாக அதிமுகவுடன் ஒரு கூட்டணி. இது ஆரம்பத்துல இருந்து நானே கூட சொல்லிட்டு வரேன் வந்து. ஏன்னா தமிழகத்தில் உடைய மிக பலம் வாய்ந்த கட்சி திமுக. அது கட்சியை தாண்டி ஒரு நிறுவனம், ஒரு 75 ஆண்டுகள் இருக்கிற ஒரு அசைக்க முடியாத ஒரு நிறுவனம். அதை எதிர்க்கணும் அப்படின்னா இன்னொரு பலமான கட்சியினோட தான் சேரும். இப்போ அதிமுகவுக்குள்ள குளறுபடிகள் இருந்தாலும் எலெக்ஷன் நேரத்தில் அது செய்யப்படும், சரி செய்யப்படும். அப்போ விஜய் அந்த கூட்டணிக்குள் சேர்ந்தால் இப்போ என்னன்னா அந்த கூட்டணியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தொகுதி வரைக்கும் வந்து முடிவு பண்ணியாச்சுன்ற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. இல்லைங்க, அது வாய்ப்பே இல்லை. இன்னும் 18 மாதம் இருக்குது வந்து தேர்தலுக்கு. மேபி ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்க கலந்து ஆலோசிச்சிருக்கலாம், அல்லது விஜய் நேரடியாக பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் ஊடகங்களில் சோசியல் மீடியாக்களில் வர்ற செய்தி என்னன்னா, அதிமுகவுக்கு 154 தொகுதியும் தவெகவுக்கு 80 தொகுதியும் வந்து இப்பயே பேசி முடிச்சிட்டாங்க. 80 தொகுதி இவங்களுக்கு ஒர்த்தா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. 80 தொகுதி கொடுத்தால்தான் ஆட்சி அப்படின்னு இவங்கள் வந்து பிடிவாதமாக நிற்பதாக ஒரு தகவல். 80 தொகுதியோடு சேர்த்து துணை முதல்வர் பதவி வேணும். அப்படியே நீங்கள் ஆந்திராக்குள்ளே போங்க, சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண், ஜனசேனாவுக்கு அப்படிதான் வந்து இத்தனை தொகுதி கொடுத்து எனக்கு துணை முதல்வர் கொடுத்தால்தான் அப்படின்ற ஒரு விஷயம். இன்னைக்கு துணை முதல்வர் இருக்காரு, ஓகே. இப்போ அதிமுகவிற்கு ஒரு பெரிய பலம் வேணும் அப்படின்ற ஒரு இடம். சரி, இந்த பக்கம் பாமகவும் இருக்கு அப்படின் பொழுது இப்போ விஜயோடைய அந்த தவெக 80 சீட்ல உறுதியா இருக்காங்கன்னா அவங்க 154 சீட்டு அதிமுக. அப்போ பாமக கூட்டணியில் சேர்ந்து அதில் பிரிச்சு கொடுப்பாங்களா, இல்லை இன்னும் சில கட்சிகள் கூட்டணியா சேரும் பொழுது அதிமுகவிலிருந்து தான் அது பிரிச்சு கொடுக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் தாண்டி சரி, குறிப்பாக கடந்த 2 நாட்களாக இந்த உறுப்பினர் சேர்க்கை இருக்கு இல்லைங்களா, ஒரு கட்சி. ஏன்னா ஆரம்பத்தில் விஜயோடைய அந்த ஆப் உறுப்பினர் சேர்க்கைக்கான அந்த செயலியை அறிமுகப்படுத்தும் போது நம்முடைய டார்கெட் வந்து 2 கோடி அப்படின்னு நிறைய பேர் சிரிச்சாங்க. இதெல்லாம் வந்து என்னங்க இது வந்து பெரிய பெரிய கட்சியெல்லாம் வந்து 2 கோடி உறுப்பினர் சேர்றதுக்கு எவ்வளோ நாக்கு தள்ளி தண்ணியெல்லாம் குடிச்சிருக்காங்க. இங்கே 2 கோடி 2 கோடின்றீங்கன்னு வந்து சமீப செய்தியாக 95 லட்சம் பேர், கிட்டத்தட்ட 1 கோடி பேர் வந்து அந்த செயலி மூலமாக தாவேக்கானுடைய உறுப்பினர்களாக மாறிவிட்டார்கள். 1 கோடி பேர் கூட சொல்லிடலாம் வந்து. ஏன்னா அந்த சர்வேரே வந்து முடங்கி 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 மறுபடியும் சரியாகி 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 வந்து உறுப்பினர் சேர்ந்து, ஒருவேளை இவங்களே அந்த ஷீட் எடுத்து போய் ஒவ்வொரு ஊராக, ஒவ்வொரு தெருவாக, ஒவ்வொரு பகுதியாக உறுப்பினர் சேர்த்த அந்த அளவுக்கு வந்துடும். இதெல்லாம் ஒரு பெரிய பலம் தாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய பலம். அது எல்லாம் தாண்டி குறிப்பாக விஜய் இப்பொழுது என்னன்னா சில உயர்நீதிமன்ற ரிட்டையர்டு நீதிபதிகள், மூத்த வழக்கறிஞர்கள், சில அரசியல் ஆலோசகர்கள், இவர்கள்லாம் வச்சு ஒரு அணியை உருவாக்கப் போகிறார். அது ஏற்கனவே வழக்கறிஞர் அணி தான். இப்போ ஒரு வழக்கறிஞர் அணி இருக்கிறது. அந்த அணி இப்போ இந்த மாநாட்டிற்காக தற்காலிகமாக உருவாக்கப்பட்டது. ஒரு நிரந்தர வழக்கறிஞர் அணியை உருவாக்குவதற்காக விஜய் ரெடி பண்ணியிருக்கார். அது காரணம் என்னன்னா, எதிர்காலத்தில் எப்படி சட்ட ஆலோசனைகள், நம் கட்சி எப்படி கொண்டு போகிறது, சட்ட பிரச்சனைகள் எப்படி எதிர்கொள்கிறது, இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பு வேணும். இதை தாண்டி மூத்த அரசியல் தலைவர்களை தவெகவுக்குள்ளே சேர்க்கறதுல அல்லது அவங்களை கொண்டு வரதுல ஒரு பெரிய வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுடைய ஆலோசனை இருந்தால் மட்டும்தான் கட்சியை வந்து கடகடகடன் வளர்க்க முடியும், அடுத்தடுத்த கட்ட நிகழ்வுகளை நடத்த முடியும். ஏன்னா அனுபவசாலிகள் இல்லைங்களா, அனுபவசாலிகள் பக்கத்தில் இருந்தால், நமக்கு பின்னணியில் இருந்தால் பெரிய பலம் என்பதை விஜய் உணர்ந்து விட்டார். அதுதான் சொன்னாங்க நிறைய பேர் கூட வந்து விஜய் வந்து அந்த மாநாட்டில் விக்கிரவாண்டியில் பேசுறது பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதி மாதிரியும் இல்லாமல் ஒரு நடிகர் மாதிரியும் இல்லாமல் வித்தியாசமான அந்த ஸ்பீச்சாக இருந்தது. ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அந்த ஸ்பீச் நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. குறிப்பாக பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு. இதுதான் பெண்கள் ஓட்டு விஜய்க்கு ஒரு பெரிய பலம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதெல்லாம் மீறி அவர் ஒவ்வொரு விஷயமா அந்த கட்டளையிடுறது வந்து யாராவது நம்மளை ரொம்ப கீழ்த்தரமாக பேசினாலோ அல்லது கமெண்ட்ஸ் அடித்தாலோ என்ன வந்து ஏதாவது தரக்குறைவாக சொன்னாலும் நீங்கள் எதுவும் கோவப்படாதீங்க, எதிர்வினை ஆற்றாதீங்க, யாரையும் மீம்ஸ் போடாதீங்க, கண்டமேனிக்கு திட்டாதீங்க. அது நம்ம நோக்கமே கிடையாது. நம்ம மேலே திட்டுறாங்கன்னா நம்ம மேலே வந்து அவங்களுக்கு பயம், நம்ம மேலே காண்டுன்னு அர்த்தம். அதனால நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே போங்க. நம்முடைய குறிக்கோள் வந்து 2026 எலெக்ஷன் தான், அதை தாண்டி நம்ம கட்சியை நம்ம வளர்க்கணும் அப்படின்னு இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதை விட முக்கியமான இன்னைக்கு நான் பார்த்து சோசியல் மீடியாவில் பார்த்து ஒரு வியந்த ஒரு விஷயம் என்னென்னா, கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாவேக்காலேருந்து ஒரு அறிக்கை ஒன்று வந்தது. ஏன்னா அந்த வாக்காளர் பெயர் சேர்த்தல், விடுபடுதல், அப்புறம் வந்து திருத்தம், இந்த மாதிரியான முகாம் வந்து ஒவ்வொரு 3 கட்டமாக நடக்குது. அந்த முகாமை போய் மக்களை சேர்ந்து இந்த மாதிரியான விஷயம் நடக்குதுன்ட்டு வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக நோட்டீஸ் அடித்து கொடுங்க, ஆட்டோவில் பிரச்சாரம் பண்ணுங்க, வேனில் பிரச்சாரம் பண்ணுங்க, போய் மக்கள்கிட்ட சொல்லுங்கன்ற ஒரு விஷயத்தை சூப்பராக பண்ணியிருக்காங்க. வந்து தாவாக்கே வேணும் அருமையாக ஒரு நோட்டீஸ், அது மல்டி கலரில் அடித்து ஒவ்வொரு இடமா கொடுத்து, அது தவிர பார்த்தீங்கன்னா நிறைய இந்த குட்டியானன் வாங்கல, அதில் ஸ்பீக்கர்லாம் கட்டி போர்டெலாம் வச்சு ஒவ்வொரு ஏரியாவாக வந்து போய் சொல்லியிருக்காங்க. இதுதாங்க வேணும், ஒரு கட்சியினுடைய வளர்ச்சிக்கு இதுதான் வேண்டும், இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது இதெல்லாம் மீறி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், தளபதி 69 படம். ஏன்னா அவர் மேடையில் சொன்னது தான் வந்து, அவர் பெரிய லைம்லைட்டில் இருக்கிற ஒரு ஹையஸ்ட் சம்பளம் வாங்குறேன், இதெல்லாம் விட்டுட்டு நான் வரேன்னா உங்களுக்காக தான், நான் உங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணுத்துக்காக தான். உண்மையிலே இந்த மாதிரியான ஒரு தில்லு யாருக்கும் வரவே பெரிய தில்லுங்க. அது நான் விஜயை புகழ்ந்து பேசுகிறேன்னு தயவுசெய்து நினைக்க வேணும்.
ஒரு 250 கோடி சம்பளம், பெரிய ஓப்பனிங் உள்ள ஒரு ஹீரோ, பெரிய ஒரு மாசு, வேர்ல்டு வைடு ஒரு பெரிய ஓப்பனிங், குறிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ், குழந்தைகளுக்கு பிடித்தமான ஒரு நடிகர். அவர் ஒரு நொடியில் ஸ்கிப் பண்ணிட்டு நான் அரசியலுக்குள்ள வரேன்னு சொல்கிறதே பெரிய தில். அரசியல் எப்படியாப்பட்ட இடம் தெரியும். அவரே அந்த இதில் சொல்லியிருந்தார், குழந்தை தான், ஆனால் பாம்பை கையில் பிடிச்சிட்டோம் அப்படின்னு, அரசியல்ன்ற பாம்பை கையில் பிடிச்சிட்டோன்னு. ரைட்டு, அந்த தில்லுக்கு வந்தாச்சு. அதுதான் அந்த அந்த மேடையில் பேசுனது. இதெல்லாம் தாண்டி சரி, தளபதி 69 அவருடைய கடைசி படம். அந்த கடைசி படம் எப்படியாப்பட்டது, ஒரு ஷெட்யூல் முடிச்சு ரெண்டாவது ஷெட்யூல் நேற்று ஒரு வீடியோ வந்திருந்தது. அது சென்னையில் நடக்குதா ஹைதராபாத்தில் நடக்குதான்னு தெரியல நமக்கு. வந்து ஒரு காரில் அப்படி போகிறாரு, கண்ணாடி இறக்கணும்னு ஓடு தளபதி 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 தலைவரே தலைவரேன்னு கத்துற அந்த சவுண்டு வந்து இதுவாகும். அந்த படப்பிடிப்பை முதல்ல வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு மே வரைக்கும் நடத்தலான்னு ஒரு ஐடியா இருந்தது. இப்போ பிப்ரவரி மாதத்தோட அதனுடைய டாக்கி போர்ஷன் மொத்தம் அந்த டாக்கி போர்ஷன் முடிச்சுட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன் நீங்கள் பாருங்கள். ஏன்னா டாக்கி போர்ஷன் முடிச்சிட்ட பிறகு முழு நேர அரசியல் களத்திற்குள் விஜய் இறங்குவதாக இருக்கிறது. அந்த தளபதி 69 டாக்கி போர்ஷன் முடிஞ்ச பிறகு ஒவ்வொரு அப்டேட்டாக அதனுடைய அப்டேட் விட போகிறாங்க. குறிப்பாக ஜூன் 22ஆம் தேதி விஜய் பிறந்த நாளுக்கு ஒரு கிளிம்ஸ் வீடியோ அல்லது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லுக் வந்து வரதுக்கான வாய்ப்பு. அந்த ஃபர்ஸ்ட் லுக் எப்படியாப்பட்ட ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கும், ஒரு அரசியல் கெட்டப்பில் இருக்குமா, அந்த கிளிம்ஸ் வீடியோ ஒரு அரசியல் பேசக்கூடிய கிளிம்ஸ் வீடியோவாக இருக்குமா? தளபதி 69 தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு பிரச்சார படமாக, பிரச்சார படம்னா இதுவாக நினைக்க வேணாம், இந்த ஒரு ஒரு திரைப்படம் ஒரு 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 கூட்டம் வந்து ஒரு ஒரு 10,000 பேர் போய் சேருதுன்னா ஒரு திரைப்படம் கோடிக்கணக்கார போய் சேரும். அப்படி ஒரு திரைப்படத்தின் மூலியமாக தன்னுடைய கட்சியை, தன்னுடைய கொள்கையை, தன்னுடைய விஷயத்தை விஜய் சொல்வதற்கான வாய்ப்பு தளபதி 69 ரொம்ப நிறைய இருக்குது. அதை எப்படி வந்து திரைப்பட பாணியில் சொல்லணும்னு வந்து எச் வினோத் சரியாக பண்ணியிருப்பாருன்னு எனக்கு தோணுது. வந்து இது அரசியல் களத்தில் உள்ள அரசியல் களத்தை கொண்ட ஒரு படமாக இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. இதெல்லாம் மீறி அதன் பிறகு பிப்ரவரிக்கு பிறகு அவர் அந்த ரோட் ஷோ ஒன்று இருக்கு இல்லைங்களா, ஒரு மக்களை சந்திக்கிற ஒரு விஷயம். அது நாகப்பட்டினத்திலிருந்து கோவையில் ஆரம்பிக்கிறாரா இல்லை கோவையிலிருந்து திருநெல்வேலிக்கு ஆரம்பிக்கிறாரான்னு வந்து சரியாக தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஒரு ரோட் ஷோ இருக்குது. கண்டிப்பாக மக்களை அவர்களுடைய இடத்தில் போய் விஜய் சந்திக்க போகிறார். அது எப்படி திட்டமிட்டு பண்ண போகிறாங்க, அதற்கான வேன், அதற்கான இது எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இதற்கிடையில் ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிக்க போகிறாங்கன்னா அதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. நமக்குன்னு ஒரு சேனல் இருக்கணும். நாம் சொல்கிற கருத்தை எல்லாரும் முழுமையாக போட்டுற மாட்டாங்க. இப்போ நம்முடைய சேனல் இருந்ததுன்னா அது போய் முழுமையாக சேரும். நம்ம என்ன வேணாலும் அந்த கருத்தை சொல்லிக்கலாம், நம்ம இஷ்டம் போல். அது நமக்கான சேனலாக இருக்கட்டும். அந்த சேனலுக்கான வேலைகள், அதற்கான ஆளெடுப்பு, அதற்கான கட்டமைப்பு, இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இப்படிலாம் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த விஜய்க்கான அவருக்கான ஒரு மாசுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம எங்கேயுமே குறைச்சி மதிப்பிடவே முடியாது. ஏன்னா பிஜேபியை சேர்ந்த வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ரெஸ் மீட் மும்முரமாக நடந்தது. பின்னாடி வந்து ஒரு பையன் செல்ஃபோன் நோண்டிட்டு திடீர்னு விஜய் படத்தை இப்படி காட்டிட்டு போகிறாப்புல அந்த ப்ரெஸ் மீட்டு அடிபட்டு போச்சு. அது ட்ரெண்டிங்கில் ஆயிடுச்சுங்க. அந்த வீடியோ போட்டு தாக்கு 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 தாக்குன்னு தாக்கிட்டே இருக்கிறாங்க.
இதெல்லாம் மீறி விஜய் அவருடைய அடுத்தடுத்த அடியை மிக தெளிவாக, மிக கவனமாக, மிக சரியாக எடுத்து வைக்கிறார். விஜயோடைய பின்னணியில் பின்புலத்தில் ஆலோசகர்கள் இருக்கிறார்கள் என்பது மாற்று கருத்து இல்லவே இல்லை. அதை கேட்டுனர்கள் தப்பே இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது அந்த மூமெண்ட் 2026 எலெக்ஷனுக்கு எப்படியாப்பட்ட ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.